அம்மன் அர்ஜுனன் நீங்க ஒரு ஆள் ஏடிஎம் கே இல்ல அறுபத்தாறு பேர் இருக்கிறீங்க இப்போ ரெண்டு நாளில அறுபத்தாறு பேருக்கும் துணை கேள்வி கொடுக்க முடியாது உட்கார்ந்துட்டு இதெல்லாம் மிரட்டக்கூடாது மாண்பு இல்ல அது ஏன் விருப்பம் உட்காருங்க கேள்விக்கு தொடர்பு உள்ளதுதான் இருந்தா தான் தருவேன் மிரட்டல் எல்லாம் விடக்கூடாது உட்கார்ந்து கூடாது ஏங்க அறுபத்தாறு பேர் இருக்கிறேன் அவ்வளவு பேருக்கும் துணை கேள்வி ஆளுங்கட்சி கொண்டு இங்க எதிர்கட்சி தான் தந்துட்டு இருக்கிறோம் இல்ல ஒரே ஆளு உங்க ஆள் தானே பேசு இல்ல இல்ல இத பத்தியே டிஸ்கஷன் பண்ண கூடாது உட்காருங்க எல்லாரும் ஒரு கேள்வி தான் துணை கேள்வி கேட்பாங்க கேட்காத ஆட்கள் பார்த்தா குத்திட்டு இருக்கு நீங்க எதுக்கு தலைவர் வெக்க நீங்க பாத்திட்டு இருக்கீங்க இதெல்லாம் எந்த பாகுபாடும் கிடையாது உங்க கட்சி உறுப்பினர் பேசுவது இது மாதிரி பேசுது நான் நடவடிக்கை எடுப்பேன் நான் எடு நீ இல்லலாம் பேச கூடாது உட்கார்ந்தும் பேச கூடாது கேள்வி பதிலல்ல வந்து ஒரு முறை வச்சு சரியா தான் பேசிட்டு இருக்கு எல்லாத்திருமே ஜென்னாயகம் முறைப்படி சட்டப்படி விதிப்படி மரபுப்படி தான் எல்லாமே நடக்க தவிர யாருக்கும் ஆள் பார்த்து கொடுக்கல இதுல ஒரு ஆள் மட்டும் எனக்கு தரல அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துக்கிட்டு பேசுற நாகரிகம் இல்ல